இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு நல்ல ஒரு தரமான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கரையான் வந்து இருக்கும், ப்ளஸ் நத்தை இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதில் வந்து நான் இது செஞ்சே டெமோவே காட்டியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நத்தை பூச்சி வந்து நான் இது கொடுத்ததுக்கப்புறம் அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா காஞ்சு அப்படியே மேலே கிடக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த நத்தை பூச்சி எவ்வளவு இருந்தது, செடிகளுக்கு அடியில் எப்படி மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னு பாருங்கள். நான் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம்னால இந்த நத்தை வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்களில் காஞ்சு இப்படி மாதிரி மேலே இருந்தது. ஸோ அப்படி தான் நம்ம என்னன்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, bhuastra, இந்தியா குரோவோட bhuastra அற்புதமான ஒரு இயற்கை இடுபொருளுங்க. நமக்கு வந்து நானோ டெக்னாலஜி மூலம் அறிஞர்கள் செய்து கொடுத்துருக்காங்க வேளாண்மைக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பொருள் தான். இதில் வந்து ஆமணக்கு சாரம், வேப்பிலை சாரம், பண்டோனைட்டுகள், என்சைம்கள், ஸோ இதெல்லாமே இருக்குங்க. ஸோ இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வேர் வளர்ச்சியை தூண்டுது. அதனால் புதிய தளிர்கள் இருக்குது. ப்ளஸ் நான் மண்ணில் வந்து நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துது. குட்டி குட்டியாக மண்புழுக்கள் நிறையாவே உற்பத்தியாகும். இதுவே மண்ணுக்கு கெடுதல் செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அழிச்சிடுங்க. அப்புறம் வேரை தாக்கக்கூடிய வேர்பூச்சி, இந்த மாதிரி கரையான், நத்தை இதெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து சாப்பிட்டு வேரை வந்து டேமேஜ் பண்ணும். ப்ளஸ் வந்து மேலே வந்து பாக்டீரியாக்களை வந்துட்டு இதனால் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இதுங்க இருக்கனால. ஸோ வந்து ஒரு மாதிரி துர்நாற்றமும் இருக்கும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ரெமடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய bhuastra. இது ஒன்று மண்ணில் போட்டிங்கனாலே போதும். நீங்கள் வேப்ப புண்ணாக்கெல்லாம் போட தேவையில்ல, எல்லாமே இதிலே வந்துடும். இது நம்மக்கிட்ட கிடைக்கும், கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இது 2 கிலோ பேக்கு தாங்க. நீங்கள் வாங்கி நீங்கள் நீண்ட நாட்களுக்கு வச்சுக்கலாம். உங்களுடைய பாட்டிங் மிக்ஸில் கண்டிப்பாக இதை சேருங்க. இதில் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வேப்பம் புண்ணாக்கெலாம் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே இதிலே வந்துடும். உங்களுக்கு செடிகளுக்கு தேவையான நல்ல ஒரு மண் கலவைன்னா தோட்டத்து மண்ணை வச்சு இதை மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதுதான் நான் வந்துட்டு இது மாதிரி தாங்க போட்டேன். இது போட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டு ஒரு 3 நாட்கள் கழித்து பார்க்கும்போது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது அப்படியே காஞ்சு இருக்கிறத வந்து எறும்புகள் வந்து சாப்பிட வந்துச்சு. எறும்புகளும் நிரந்தரமாக இருக்காது, அதை சாப்பிட்டுட்டு அதோட போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வேரழுகல் நோய், வேர்பூச்சி இல்லாமல் ப்ளஸ் நல்ல ஒரு சூப்பரான நல்ல ஆர்கானிக்கான ஒரு gardening பண்ணணும்னு நினைக்கிறவங்க மண்ணில் இப்படிப்பட்ட இயற்கை ஒரு பொருளை, இடுபொருளை போடுங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்வோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுப்போங்க. ஸோ இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து சொல்லுவோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லா மண்ணையுமே வளப்படுத்தும். இது 2 கிலோ பேக்கு ஒரு ஏக்கருக்கு. பருவ பயிர்னா 2 to 4 kilo, பல்லாண்டு பயிர்னா 4 to 8 kilo.